இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை பார்க்கும்போது உண்மையிலே பயமா இருக்குங்க. அதாவது போன வாரம் ஃபுல்லா அந்த ராஜாங்க டாஸ்க்னு வச்சு நம்மளை சாவ வச்சிட்டானுங்க. இப்போ என்னன்னா ஏதோ ஒரு மாதிரி மூணு டீமா பிரிச்சு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு டீமும் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கானுங்க. எனக்கு இதை பார்க்கும்போது டேய் என்னடா பண்றீங்க, இவனுங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் வரலன்றது போன வாரமே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுல. ஃபுல்லா எல்லாம் வன்மத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க. இதுல வந்து என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் பிக் பாஸும் ரொம்ப ட்ரை பண்றாரு போல. ஸோ இந்த வாரம் ஃபுல்லா ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டா இருக்கணுமா, அதுக்குன்னு ஒரு மூணு டீம் அலாட் பண்றாங்க. கிச்சனுக்கு ஒன்று, கிளீனிங்க்கு ஒன்று, பாத்ரூம்க்கு ஒன்று. ஆல்ரெடி இப்போ ஒரு கேப்டன் ஆனா மூணு டீமை பிரிக்க தான் செய்றாங்க. இதுல இவர் ஒரு வீக்லி டாஸ்க்னு வச்சு மூணு பேர் மூணு டீமை பிரிக்கிறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலங்க. உண்மையிலே சொல்றேன், அதை பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த வாரம் பிக் பாஸ் என்ன தெரியுமா சொன்னாரு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நேற்று வந்து லைவ்ல சொல்லியிருந்தாரு. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஸோ அதை பார்க்கும்போது நான் என்ன நினைச்சேன், ஓகே ஏதோ ஒன்று போட்டு புளிய போறார் போல. இது ஒரு விக்கல் சிக்ரம் இருக்கார்ல, அவரு கூட அதான் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி பிக் பாஸ் வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது நம்மளுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் ஓரியன்டா கொடுக்க மாட்டாரு. ஏன்னா போன வாரமே நம்ம நல்லா பண்ணல, சுத்தமா என்டர்டைன்மெண்ட்டே இல்லை. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அதை அடிச்சுக்கிற மாதிரி தான் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி கண்டஸ்டன்ட்டே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனா இந்த பிக் பாஸ் டீம் ஏன் இந்த மாதிரி யோசிச்சாங்கன்னு தெரியலங்க. நான் என்ன திரும்ப யோசிச்சேன், ஓகே ரொம்ப டஃபா ஏதாவது ஃபேக்டரி டாஸ்க் அந்த மாதிரி ஏதாவது வரப்போகுது அப்படின்னு நான் முதல்ல யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் இப்படி ஒரு டாஸ்க்கை கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கல. ஏதோ புதுவிதமா இருக்கு. இவங்க கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்றாருங்க, இந்த சீசனை வந்து என்டர்டைன்மெண்ட்டா கொண்டு போகணுன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றாரு. வாய்ப்பு இல்லை. போன வாரம் மாதிரி வாட்டர் மெலன் இருந்தது. ஸோ வாட்டர் மெலன் வச்சு கானா வினோத் கலாச்சிக்கிட்டு இருந்தாரு. யோசிச்சு பாருங்க, போன வாட்டி போன வாரம் தர்பூசணி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் வந்திருக்குமா? கானா வினோத் அவ்வளோ கவுண்டருக்கு போட்டிருக்க முடியுமானா போட்டிருக்க முடியாது. இதே மாதிரி இப்போ இது திவாகர் மேல போட்ட கவுண்டர் மாதிரி இப்போ கானா வினோத் வேற யார் மேல கவுண்டர் போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது கலாச்சாரம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா கடுப்பாய் வந்து கழுத்து பிடிச்சி கடிச்சிடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கானுங்க வீட்டில். இதுல வேற இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கு மூணு டீமா பிரிச்சு எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதுல வேற சாம்பார் டீமா, இந்த டீமா, அந்த டீமா, பேரை பேருக்கு பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அதுவும் எல்லாம் அந்த பார்வதி பார்த்தீங்களா, இது அரோரா வாயில போய் சொயின்னு அப்படி ஊட்டினாங்களே, ஐயோ கிரிஞ்சு தாங்காதுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பா சொல்றேன், இந்த வாரம் எக்கச்சக்கமா கிரிஞ்சு இருக்க போது. நார்மலா வியானா மட்டும்தான் கிரிஞ்சா பண்ணுவாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா காம்படிஷன் வந்துடும், வியானா பண்றாங்களா இல்லை நாங்க பண்றோமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கிரிஞ்சு ஒரு வீக்கா இந்த வீக் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் தயவு செஞ்சு இதை வந்து இப்படியே விட்டுறாதீங்க. ஏதாவது நடுவில் நடுவில் கொஞ்சம் டாஸ்க்காவது கொஞ்சம் வெயிட்டா கொடுங்க. தயவு செஞ்சு போன வாரம் மாதிரி காலி பண்றாதீங்க. போன வாரம்லாம் சுத்தமா இல்லை. அது புதன்கிழமை நினைக்கிறேன், புதன்கிழமை வேலைக்கிழமை எபிசோட்லாம் பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப போரிங்கா போச்சு. அப்படியே இது ஏதோ ராஜாங்க வருவாங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுவாங்க, திவாகரும் கானா வினோத்தும் அடிச்சுப்பாங்க இப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த வீக் இந்த வீக் வந்து அதை விட மோசமா இருக்க போகுதுன்னு மட்டும் தெரியுதுங்க கிளீனா. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கனி அந்த சாம்பார் டீம்னு ஒன்று பிரிச்சாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா கனி இருக்காங்க, சாண்ட்ரா இருக்காங்க, பார்வதி இருக்காங்க, திவ்யா இருக்காங்க. எனக்கு என்ன மொத்த தரித்திரமும் ஒன்று சேர்ந்துச்சுடா, எங்கடா அவ்வளோதான் அந்த டீமுக்குள்ளே அடிச்சுக்குங்களடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இங்கே கனி சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நம்ம நேற்றே பார்த்தோம், பகை முட்டிக்கிச்சு ஓகேங்களா. இவங்க ரெண்டு பேரும் சாண்ட்ரா வேற கனியை பற்றி ஒரு விஷயம்லாம் பேசுறாங்க, அது ரொம்ப தப்பாக பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒரு மூஞ்சி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா பிரஜன் இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேருக்கும் வாய் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதாவது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒன்றுமே இல்லை, தண்டம் மண்ணு அவங்க வந்து எப்படி ட்ரீட் பண்றாங்கன்னா, நம்ம இங்க பெரிய ஆளு மற்றவங்களாம் ஒண்ணு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆக்சுவலா நீங்க பண்றாங்க செயல்கள் தான் உங்களை வந்து பெரிய ஆளா காமிச்சிக்கணும். நீங்களே உங்களை பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிட்டீங்கன்னா ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. அதுவும் அந்த பேப்பர் ரவுடியை கூட வச்சுட்டு நீங்க கொடுக்குற பில்டப் இருக்கு, ஐயோ என் புருஷனே ஆம்பளை தான்டா, ஏங்க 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 இந்த மாதிரி பண்றீங்க, நீங்களே உங்க புருஷனை போட்டு கலாய்க்கிறீங்களேங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வீக்கெண்டானா விஜய் சேதுபதி வந்து கலாய்க்கிறாரு, பிரஜன் பொண்டாட்டி சொல்றதை அப்படியே கேட்காத அப்படின்ற மாதிரி இன்டெரக்டா சொல்றாரு. ஸோ அதை சொல்லி அந்த பீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவர் திட்டுறாரு, சிரிக்குது, ஏதோ ஃப்ரெண்டாச்சே மச்சானாச்சே, சரி மச்சான் தானே கொஞ்சம் எப்படி சொல்ற ஆஷா பேசாம சாஃப்டா பேசணும்னு விஜய் சேதுபதி ட்ரை பண்றாரு. அது பார்க்கும்போது புரிஞ்சிக்க முடியுது, அதெல்லாம் ஓகே. ஆனா நீங்க என்ன பேசுனா அந்த பீஸுக்கு புரிய மாட்டுதுங்க. கிட்டத்தட்ட கமருதீனும் யாரோ தானே சொல்லியிருந்தாங்க லைவ்ல, கனி தான் நினைக்கிறேன், கமருதீனும் பிரஜனும் கிட்டத்தட்ட ஒண்ணு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்களே, அது உண்மைதான். ஏன்னா ரெண்டுமே மொரட்டு பீஸ். ஆனா ரெண்டு பீஸுக்குமே பாத்தீங்கன்னா பெருசா ஒரு கிளாரிட்டி இருக்கான்னு கிளாரிட்டி இல்ல. கமருதீனாவது கொஞ்சம் கொஞ்சமா இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டு வராப்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு, ரொம்பலாம் இல்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிடுறாரு. ஆனா இந்த பிரஜன் இருக்காரு, கடைசி வரைக்கும் நான் தான் இங்க கெத்து, நான் தாண்டா ஆளு, நீங்களா ஒண்ணுமே இல்ல, நீங்களா ஆளே இல்ல, நான் தாண்டா இங்க பெரிய ஆளு. அதாவது வாயிலேயே கத்தி சண்டை போடுவாங்களே அதுதான் பிரச்சனை. வாயிலேயே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுனுக்கிறாரு. ஆப்போசிட்ல எவனும் இல்லடா, நீ மட்டும் தான் நாங்க பேசிட்டு இருக்க அப்படின்னு அதையும் நம்ப மாட்டாரு. இல்ல நான் பத்து பேர் அடிச்சு கீழே போட்டேன், அவன் பார்க்கல நீனு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பிரச்சனை நினைச்சா சிரிப்பா தாங்க இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கனி சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கா. அதுக்கப்புறம் இது விஜே பார்வதி கனி இவங்களுக்கும் ஆவாதா. ஸோ இதுல திவ்யா வேற இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒட்டு மொத்தமா யார் யாருக்கெல்லாம் பகை இருக்கோ எல்லாரையும் தூக்கி கிச்சன் டீம்ல போட்டிருக்கானுங்க. சோறு சாப்பிட்டா மாதிரி தானே நீங்க, ஏன்னா அந்த சோத்துல எண்ணத்தை கலப்பானுங்கன்னே உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அதுவும் இப்போ இப்போதைக்கு சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃபாக போகுது. ரொம்ப ரொம்ப அவங்களுக்குள்ள இருக்க ஈகோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளாஷ் ஆயிடுச்சு. சாண்ட்ராக்கும் கனிக்கும் இருக்கு ஈகோ. ஸோ ரெண்டு பேருமே கனி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மாதிரி சாண்ட்ரா பற்றி கேவலம் பேசுறாங்க, சாண்ட்ரா வந்து கனியை பற்றி கேவலம் பேசுறாங்க. ரெண்டுமே வன்மத்தில் தலைவிரிச்சு ஆடுது அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. இதுல நீங்க சில பேர் யோசிக்கலாம், ப்ரோ கனி அந்த அளவுக்கு இல்லை ப்ரோ, கனி கனி அவ்வளோ இல்லை, கனி வந்து கன்னிங்கா இருக்காங்க. ஸோ கனியோட ஃபேஸும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகுது. இதுல என்ன மேட்டர்னா சாண்ட்ரா எப்படி ஒஸ்டா யோசிக்கிறாங்களோ, ரொம்ப வன்மமா யோசிக்கிறாங்களோ அதே தான் கனியும். ஆனால் கனி என்ன தெரியுமா, கொஞ்சம் பாலிஷ்டான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப அன்பு ஸ்வீட்டு அப்படின்ற ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அப்படி இல்லைல்ல அப்படி இல்லைல்ல அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆப்போசிட்ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பேசுறது தப்புனே புரியாது, தப்புனே தெரியாது. சே அக்கா எவ்வளோ தன்மையாக பேசுறாங்களே, அந்த தன்மை அந்த தன்மைன்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த தன்மையில தான் பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் கவர் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டஃபாக இருக்க போதுங்க. எது எவிக்ஷன், ஏன்னா எவனை தூக்குறதுனே தெரியாது. இருக்கிற முக்கால் எல்லாருமே வந்துட்டாங்க, பதிமூணு பேர் வந்துட்டானுங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி மொத்த பேரும் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்போது யாரை தூக்குறது, தயவு செஞ்சு ட்ரிபிள் எவிக்ஷன் வைங்க அப்படின்ற மாதிரி தான் முடிஞ்சா நாலு பேர் அஞ்சு பேர் கூட மொத்தமாக அமுச்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஐம்பதாவது நாள் ஒரு அஞ்சு பேரை புதுசாக உள்ள விடுங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் பேசுறது நான் லைவ் வரும்போதே நிறைய பேர் சொல்றீங்க, இந்த வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்து உள்ள வந்தா நல்லா இருக்கும், புதுசாக ஒரு நான் ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உள்ள வந்து அதுல யாராவது ஒருத்தர் வந்து எப்படி சொல்ல கொஞ்சம் எப்படி ஒரு பொட்டன்ஷியலான பிளேயரா இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணும். இப்போ உள்ள இருக்க யாரையுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண தோணல அப்படின்ற மாதிரி தான் முக்காவாசி பேர் சொல்றீங்க. என்னோட விருப்பமும் அதுதான். ஏன்னா உள்ள இருக்கிறதுல இப்போ யாரையாவது டைட்டில் வின்னராக யோசிச்சு பார்க்க முடியுமானா முடியலங்க. சில பேர் கானா வினோத்னு சொல்லிட்டு சுத்துறீங்க. கானா வினோத் வந்து இன்னும் அவர் வந்து ஒரு இஷ்யூஸை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹேண்டில் பண்ணவே இல்லை. கானா வினோத்தால அதை ஹேண்டில் பண்ணலாம் முடியாது. அவர் கவுண்டர் நல்லா இருக்கு, காமெடி நல்லா பண்றாரு. அதுக்குன்னு டைட்டில் வின்னர்னு வச்சுக்கோங்களேன், அடிபட்டு விழுந்து எந்திரிச்சு மேலே வரணும். சும்மாலாம் யாரும் வந்து டைட்டில் வின்னர் ஆக முடியாதுங்க. அப்படியே எப்படி சொல்றது, இன்னும் போக போக அந்த கடைசி எண்பதாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா காலி பண்ணுவாங்க. அதெல்லாம் கானா வினோத்தால ஹேண்டில் பண்ண முடியுமானா அவருக்கு செம்மையா கோவம் வருது கானா வினோத்துக்கு. அந்த கோவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர்ன்ற பேர்ல போட்டு சமாளிச்சிட்டு இருக்காரு. அது வந்து கரெக்டாக அவரை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், மாட்டிப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் இப்போதைக்கு சப்போர்ட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்குன்னு டைட்டில் வின்னர் அளவுக்கு என்னால் பர்டிகுலராக என்னால் அந்த அளவுக்கு இன்னும் போக முடியல. இன்னொரு ஐம்பது அறுபது நாள் கழிச்சு வேணா ஓகே, ஐம்பதாவது நாள் அறுபதாவது நாள் கழிச்சு வேணா ஓகே, இதே மாதிரி ஒரு சப்போர்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா வேணா யோசிக்கலாம். இப்போதைக்கு யோசிக்க முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீக்லி டாஸ்க் இருக்கு, அவ்வளோதான்டா, அவ்வளோ காலிடா, இந்த வாரத்தை வந்து காலி பண்ணிட்டீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதை இப்படியே என்டர்டைன்மெண்ட்னு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக கிரிஞ்சு பண்ணுவாங்க ஒவ்வொரு டீமும். இது வந்து என்டர்டைன்மெண்ட் டீம், என்டர்டைன்மெண்ட் வீக் இல்லை இது. என்ன பண்ணுவாங்க, இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சுக்கான வாரம். ஸோ கிச்சன் டீமால் எவ்வளோ கிரிஞ்சு பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளீனிங் டீமால் எவ்வளோ கிரிஞ்சு பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதே மாதிரி பாத்ரூம் டீம் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஐயோயோ இவனுங்க என்ன பண்ண போறானுங்களோ கைஸ். அது ஆடியன்ஸ், பிக் பாஸ் ஆடியன்ஸ், உங்களுக்குலாம் ஒரு மோசமான இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது மோசமான ஒரு எபிசோடு காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. முடிஞ்சா இந்த வாரத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்றது பெட்டரா இருக்கும்னு தோணுதுங்க. ஏன்னா எனக்கே பார்க்கும்போது பயமா இருக்கு, ஓ ஐயோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது என்டர்டைன்மெண்ட் டாஸ்க் வந்தால் ஓரளவுக்கு கொஞ்சம் கண்டென்ட் வரும், ஓரளவு கொஞ்சம் ஃபன்னாக கொண்டு போவாங்க, நம்பலாம். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படி நம்பவே முடியாதுங்க. அதுவும் தர்பீஸ் இருந்தால் கூட நான் ஒரு வேளை அக்செப்ட் பண்ணுவாங்க, என்டர்டைன்மெண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா தர்பீஸ் வந்து அந்த மூஞ்சை பார்த்தாலே என்னதான் அந்த மூஞ்சிக்கு சில வன்மங்கள் எல்லாமே இருந்தாலுமே அந்த மூஞ்சை பார்த்தாலே கொஞ்சம் கவுண்டர் போடும்போது ஃபன்னாக தான் இருக்கும், சிரிப்பு வரும், எல்லாமே இருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த பீஸும் இல்லை, யார் வந்து இங்கே சிரிக்க வைப்பா, யார் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுவா, இது எப்படி தான் இதை நம்புறாங்க, இது இவங்க பண்ணுறது என்டர்டைன்மெண்ட் நம்மளை எப்படி நம்ப சொல்கிறாங்க, அதுதாங்க எனக்கு புரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரோட கேரக்டரும் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, யார் யார் என்ன யோசிக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி யோசிக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது பார்வதி வந்து அரோரா கூட்டி விடுற மாதிரி ஒரு மாதிரி பண்றதுலாம் அது என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் வேணா நம்பலாம், பிக் பாஸ் வேணா நம்பலாம். அதை நம்மள நம்ப சொல்லக்கூடாது. அப்படிதான் இவனை ஏமாத்துறானுங்க. நாங்க பண்றது காமெடிடா, நீங்க சிரிக்கணும்டா சிரிக்கணும்டான்னு சொல்லிட்டு நம்மளை நம்ப வச்சுட்டு இருக்கானுங்க. என்ன சொல்றதுனே தெரியல. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த வாரம், அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை பை. எல்லாரும் காலி தான்.